Zee Tamil தொலைக்காட்சியில் அண்மையில தான் ரெண்டு புத்தமுது சீரியல் லான்ச் பண்ணியிருந்தாங்க, கெட்டி மேளம் மற்றும் மனசெல்லாம். இந்த ரெண்டு சீரியலை தொடர்ந்து இப்ப இன்னும் ஒரு புத்தமுது சீரியலை ஜீ தமிழ் தொலைக்காட்சியில கொண்டு வர இருக்கிறாங்க. இந்த சீரியலுக்கான அப்டேட் கிடைச்சிருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி இன்னுமே செய்திகள் வெளிவரல. கூடிய விரைவில் இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்ற செய்தியை நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இந்த சீரியல்ல யார் நடிக்கிறாங்க ஹீரோயினா அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, சன் டிவில இவங்க வானத்தை போல சீரியலில் நடிச்சிருந்தாங்க ஆக்ட்ரஸ் மான்யா. இவங்க தான் இந்த சீரியல்ல ஹீரோயினா பண்ண போறாங்க அப்படின்ற செய்தி கிடைச்சிருக்கு. இந்த சீரியல்ல யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இவங்க ஜீ தமிழ்ல பல சீரியல் பண்ணிருக்காங்க. பல ஃபேமஸ் சீரியல் தயாரிக்கிறது இவங்க தான். இப்ப கரண்டா நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ல தயாரிக்கிற Monk studios தான் இந்த சீரியலையும் தயாரிக்க போறாங்க. ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வர நினைத்தாலே இனிக்கும் சீரியல் முடிவுக்கு வர இருக்குது. நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ல தயாரிக்கிற நிறுவனம் தான் Monk ஸ்டுடியோஸ். இப்ப இவங்க தயாரிக்கிற புத்தமுது சீரியலும் கூடிய விரைவில் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இஃப்ரான் இவர் வந்து நிறைய சீரியல் பண்ணிருக்கிறார் விஜய் டிவில. இவரு முதல் முறையா ஜீ தமிழ் தொலைக்காட்சியில வரப்போறதாகவும் செய்திகள் வந்திருக்குது. ஒரு புத்தமுது சீரியல்ல இவர் வந்து ஹீரோவா நடிக்க போறதாக செய்திகள் வந்திருக்குது. Monk ஸ்டுடியோஸ் தயாரிக்கிற இந்த புத்தமுது சீரியல்ல இருக்கலாம், இல்லைன்னா ஜீ தமிழ்ல வர இருக்கிற விகடன் தயாரிக்கிற ஒரு புத்தமுது சீரியல்லையும் நடிக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சா நல்லா இருக்குமா, இல்ல வெவ்வேறு சீரியல்ல இவங்க ரெண்டு பேரும் நடிச்சா நல்லா இருக்குமான்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.